என்னது மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய்க் மாத்திட்டாரா ஏமாத்திட்டாரா ஆமாங்க மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்ருதி அப்படிங்கிறவங்கள டிவோர்ஸ் பண்ணாமலே ஜாய் கிறிசில்டா கூட லிவ் இங் கல்யாணம் ஆயிருக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு மீடியால ஷேர் பண்ணிருந்த நிலையில இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் ஏமாத்திட்டதாவும் தன்னோட வாழ மறுக்கிறதாவும் அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் மேல கேஸ் கொடுத்திருக்காங்க சமீபத்துல நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல மாதம்பட்டி ரங்கராஜும் அவரோட முதல் மனைவியான ஸ்ருதி அவங்களும் ஒன்னா இருக்கிறத பார்த்து பல விமர்சனங்கள் வந்த நிலையில இப்போ ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மலை கேஸ் கொடுத்திருக்கிற விஷயம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு ஒரே நிமிஷம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன் நான் கண்டிப்பா எல்லாருமே அட்ரஸ் பண்ணுவேன் இப்போ என்னன்னா அவர் என்னை ஏமாத்திருக்காரு இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும் அவர்தான் இந்த குழந்தையோட அப்பா அத வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு இட்ஸ் பீன் இயர்ஸ் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஸோ அபார்ட்மெண்ட்ல ஒண்ணா வாழ்ந்துட்டே இருக்கோம் அது எல்லாருக்குமே தெரியும் எனக்கு தெரியாதுங்க நீ அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன் ஜுடிஷியல் மேம் அவங்க செப்பரேஷன்ல இருக்கறேன்னு சொன்னாருங்க ஃபர்ஸ்ட் வைஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்

அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன் நான் ட்ரை பண்ணிட்டேங்க நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன் எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன் அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க சார் நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன் எனக்கு அங்கேருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் உங்களை நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்

கல்யாணம் சென்னையில் தான் நடந்துச்சு சோ சென் சென்னையில் தான் செட்டில் திருவேதி அம்மன் கோயில் எம்ஆர்சி நகர் இவ்வளவு வருஷமாமா 2 இயர்ஸ் இந்த போட்டோ போட்டிங்கள மேடம் அது அவங்க தெரிஞ்சு போட்டிங்கள திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டிங்க ப்ளே நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிசினஸ்ல இருக்காரு பிளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம் ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக நான் இப்பவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன் வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல இந்த குழந்தையோட அப்பா அவர் என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பார்த்தீங்க அவர் பேச ரெடி ஆகல சோ அது ஒரு ఫిజికల్ அபியூஸ்ல முடிஞ்சது ரெண்டு தடவை உங்களை அடிச்சு தான் ஃபைட் பண்றாங்க ஆமா சக்கர விடுதலியும் ஒரு தனியா தொலைக்காட்சி ஆமா ஆமா இந்த நடந்துச்சு நான் பேச ட்ரை பண்ணும்போது அவரே நான் அடிச்சிட்டார் ஆமாம் எல்லோர் முன்னாடியும் என்னை தாக்குனார் அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட கிட்டே என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னார் கோரிக்கை அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் அவர் என்னோட கணவர் அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது இந்த குழந்தையோட அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன் அவரோட சேர்ந்து வாழணும் இந்த குழந்தைக்கு அவர் அப்பா அதை நான் வந்து கமிஷனர்ஸார் கிட்டே கோரிக்கை வச்சேன்